வாழைத்தாரோட எடை அதிகரிக்கணும் அப்படின்னா வாழைக்கட்டையில் வேரோட வளர்ச்சி நிறையா இருக்கணும், நல்லா இருக்கணும். இப்போ ஒரு வாழைக்கட்டை இருக்குது, அந்த வாழைக்கட்டையை சுற்றி உள்ள பகுதியில் எந்த அளவுக்கு வேர்கள் அப்படிங்கிறது பறந்து விரிஞ்சு நல்லா பரவி இருக்கோ அதை பொறுத்து தான் தாரோட எடை அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும். இப்படி வாழைத்தாரோட எடைக்கும் வாழைக்கட்டையோட வேருக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குது. அது என்ன தொடர்பு, எதனால் வேர் அதிகரித்தா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், அதை பார்ப்போம். வேரோட வளர்ச்சியை எப்படி அதிகரிக்கிறது அதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வேர்கள் அப்படிங்கிறது தான் தாவரத்துக்கான வாய் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது மூலமாக சத்துக்கள் அப்படிங்கிறதான் கடத்தப்படுது. வாழைக்கட்டைக்கு இருக்கிறது சல்லிவேர் தொகுப்பு தான். ஸோ சல்லிவேர் தொகுப்பு அப்படின்னா ஆழமாக போயிட்டு அதால் சத்துக்களை எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ அது சுற்றி இருக்கிற பரவி இருக்கிற மேன்மண்ணில் உள்ள சத்துக்களை தான் எடுத்து வளர்ந்தாகணும். ஸோ வேர் அப்படிங்கிறது கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உள்ளே போகிற சத்துக்களோட அளவு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வேர் அப்படின்னா அதை சுற்றி உள்ள எல்லா இடத்துல இருந்தும் வாழை வேர் வந்து அதிகரிச்சிச்சு அப்படின்னா சத்துக்களை அது நிறையா உரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சுற்றி உள்ள எல்லா இடத்துல இருந்து தண்ணியையும் உரிய ஆரம்பிக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு வாழைக்கு தேவையான சத்துக்களும் தண்ணியும் சீராக கிடைக்கும், போதுமான அளவுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு காரணம் எடை இன்க்ரீஸ் ஆகுறது. அது மட்டும் இல்லாமல் தாரோட எடையை தாங்குற அளவுக்கு கட்டை ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அந்த பிடிப்பு அப்படிங்கிறது சுற்றி இருந்தால் தான் அந்த தாரோட எடையை பிடிச்சிக்க முடியும். அதனால் இதுவும் இன்னொரு காரணம். இது இல்லாமல் இன்னும் ஆழமான காரணங்களும் இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம வரப்போகிற வீடியோவில் பேசுவோம். இப்போ நம்ம வேரோட வளர்ச்சியை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வேரோட வளர்ச்சியை நம்ம ரெண்டு மெத்தடு மூலமாக அதிகரிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயமா வேரோட வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கு வேரோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு உழவு முறைகளை கொஞ்சம் மாற்றணும். இப்போ வாழைக்கட்டையோட வேர்கள் அப்படிங்கிறது வந்து இதான் மேல் மண், நம்ம பார்க்குற மண். அந்த மண்ணுலேருந்து ஒரு 40 சென்டிமீட்டர் ஆழத்துக்குள்ளே தான் இதோட அதிகபட்சமான வேர்கள் வந்து பரவி இருக்கும். ஸோ இந்த 40 சென்டிமீட்டர்ல இருந்து தான் வாழைக்கட்டைக்கு தேவையான சத்துக்கள் அப்படிங்கிறது போய் சேரப்போகுது. இது மண்ணில் நிற்க போகுது. வேர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சல்லி வேர் தான். ஸோ அந்த சல்லி வேர் அப்படின்னா வேப்ப மரம் வேர் மாதிரிலாம் கிடையாது, கீழே ஆழமாக போகாது, மேலே தான் பின்னி பிணைஞ்சிருக்கும், நெல் வேர் மாதிரி. ஸோ அந்த இடத்துல மண் வந்து கட்டியும் கிட்டியுமா கல்லாக இருந்துட்டு மண்ணே ரொம்ப கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக தடைபடும். ஸோ நீங்கள் வாழைக்கட்டை போட போகிறீங்க அப்படின்னா 2லேருந்து 4 உழவு கம்பல்சரியாக பண்ணி ஆகணும். இது இல்லாமல் இந்த உளிக்கலப்பை, சட்டி கலப்பை இந்த மாதிரி கலப்பையெல்லாம் யூஸ் பண்ணி மண்ணை நல்லா பொல பொலன்னு மாற்றிட்டு அதுக்கப்புறம் ரொட்டவேட்ரு போட்டு மண்ணை நல்லா ஃபைன் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் கட்டை போடணும். மண் ஓரளவுக்கு பொல பொலப்பாக வேர் வளர்கிறதுக்கு சாதகமான சூழ்நிலையோடு இருந்தால் மட்டும்தான் வேர் வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
ரெண்டாவது, வேர் வளர்ற காலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த வேர் வளர்ற காலம் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் கட்டையை நடவு பண்ணிட்டீங்க. அந்த கட்டை நடவு பண்ணி 75லேருந்து 90 நாளில் புது வேர் உருவாகிறது அப்படிங்கிறது நின்று போயிடும். இல்லை உனக்கு நாள் கணக்கை விட இலை கணக்கு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னா ஒரு 6லேருந்து 10 இலை உருவாகிறப்பவே இந்த புது வேர்கள் உருவாகுது பார்த்தீங்களா, புதுசாக வேர்கள் உருவாகிறது அப்படிங்கிறத நிற்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வேர்கள் வளர்ச்சி தான் இருக்கும். ஸோ அப்போ முதல்ல நம்ம புது வேர்களை வாழைக்கட்டையை சுற்றி உருவாக்க ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ இந்த வேர்களை உருவாக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம வளர்ச்சி ஊக்கிகளை தான் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு பாஸ்பரஸ் சார்ந்த சத்துக்களை கொடுத்தாகணும். ஸோ இப்போ நம்ம உரங்கள் பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம். இனி வரப்போகிற வீடியோலையும் உரங்கள் பற்றி பேச போகிறோம். அதனால் உரங்களை இப்போ தள்ளி வச்சுட்டு இந்த வேரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வளர்ச்சி ஊக்கியை பற்றி பார்ப்போம். நெல்லோட வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், வேரோட வளர்ச்சிக்கும் தூர் கட்டுறதுக்கும் ரூட்ஸ்மேட் ப்ரோ அப்படிங்கிற ஒரு வெசிகுலர் ஆர்வஸ்குலர் மைக்ரோரைசா அப்படிங்கிற வேமை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாழைக்கட்டைக்குமே அதே வேமையும் பிளாக் பூஸ்டர் அப்படிங்கிற வளர்ச்சி ஊக்கியையும் தான் கொடுக்க போகிறோம். இந்த வாழை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த வேம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியலன்னா சுருக்கமாக சொல்லிடுறேன். வேம் அப்படிங்கிறது ஒரு பூஞ்சானம். பூஞ்சானம் அப்படின்னா என்ன? இந்த பாக்டீரியா, வைரஸ் இந்த மாதிரி ஒரு உயிரி. ஸோ இந்த உயிரி மாதிரி தான் இந்த வேமும். இந்த வேமோட முழு பேர் வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசா. இதோட வேலை என்ன அப்படின்னா, இப்போ இதை நீங்கள் மண்ணில் போடுறீங்க. இதை மண்ணில் போட்டதுக்கு அப்புறமா வேரை சுற்றி இது முதல்ல போய் சுற்றிக்கும். வேர்ல இருந்து இது வந்து கீழே ஒரு வளைப்பு நில அமைப்பை கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். இது மூலமாக மண்ணில் இருக்கிற சத்துக்களை வேரில் கொண்டு வந்து சேர்க்கும். இது மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பிளாக் பூஸ்டர் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம்ல, இந்த பிளாக் பூஸ்டர் ஒரு வளர்ச்சி ஊக்கி தான். வேரோட வளர்ச்சியும் இன்க்ரீஸ் பண்ணும், இலையோட வளர்ச்சியுமே சீக்கிரமாக இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ அந்த ஒரு இலை விரிகிறது அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வெப்பநிலையில் நல்ல சத்துக்கள் இருக்கிற நேரத்தில் 7 நாள்லேயே ஒரு இலை அப்படிங்கிறது விரிய ஆரம்பிக்கும். ஆனால் அந்த கண்டிஷன் அப்படிங்கிறது சரியில்லை அப்படின்னா ஒரு இலை விரியறதுக்கே 15லேருந்து 20 நாள் வரைக்கும் எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி இலையோட வளர்ச்சியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த பிளாக் பூஸ்டர் அப்படிங்கிறது உதவி பண்ணும். சரி, இந்த வேமும் பிளாக் பூஸ்டரும் வேர் வளர்ச்சியை இன்க்ரீஸ் பண்ணுது. இதை எப்படி கொடுக்கறது அப்படின்னு உங்களுக்கு இப்போ ஒரு சந்தேகம் வரலாம். எந்த நாளில் கொடுக்கறது அப்படிங்கிறது சந்தேகம் வரலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் 75லேருந்து 90 நாளில் புதுவேர் உருவாகிறது அப்படிங்கிறது நிற்கிது. ஸோ அப்போ நம்ம கட்டையை நடவு பண்ணி ஒரு மாசத்துலேருந்து 3 மாசத்துக்குள்ள இந்த வேமையும் பிளாக் பூஸ்டரையும் கொடுத்தாகணும். சரி, இதை எப்படி கொடுக்குறது அப்படின்னு இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம மேக்சிமம் எல்லாருமே செடிக்கு செடி கையால் எடுத்து தான் வைக்கிறீங்க. இப்போ ஒரு ஏக்கர் நீங்கள் கட்டை போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு 200 கிலோ மண், சாதாரண மண் இல்லை அப்படின்னா குப்பை நல்லா மக்கி இருக்கணும். அதில் ஒரு 200 கிலோ இந்த குப்பையையும் இந்த வேமு வந்து ஏக்கருக்கு 10 கிலோ, கட்டையோட எண்ணிக்கையை பொறுத்த அளவு அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றி இறங்கும். இப்போ நம்ம ஒரு ஏக்கருக்கு 800லேருந்து 1000 கட்டை போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த 10 கிலோவே போதுமானது தான். இது இல்லாமல் 2 கிலோ பிளாக் பூஸ்டரு, இதுவுமே அந்த 800லேருந்து 1000 கட்டைக்கு இந்த 2 கிலோ பிளாக் பூஸ்டர் போதும். இது எல்லாத்தையும் மண்ணோட மண்ணாக நல்லா கலந்துட்டு கட்டைக்கு கட்டை வைக்கணும். இதை வச்சுட்டு தண்ணி பாய்ச்சணும். ஏன்னா இது வந்து ஒரு உயிர் உரத்தை தான் நம்ம கொடுக்குறோம்.
இந்த உயிர் உரத்தோட பண்பு அப்படிங்கிறது ஈரப்பதம் இருந்தால் தான் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஈரப்பதம் இருந்தால் தான் மண்ணுக்கு கீழே போயிட்டு வளர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ இதை கொடுத்துட்டு தண்ணி கொடுக்கணும். வேரோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆனாலே தாரோட எடை அப்படிங்கிறது கம்பல்சரி அதிகரிக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோவை நான் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, வாழைக்கட்டை இருக்குது. அந்த வாழைக்கட்டையை சுற்றி உள்ள பகுதியில் வேறு பறந்து விரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக எடை அப்படிங்கிறது அதிகரிக்கும். காரணம், சத்துக்கள், தண்ணி இது ரெண்டும் ஒழுங்காக போய் கிடைக்கும். கட்டை சாயாமல் இருக்கிறதுக்கு இந்த வேர்கள் அப்படிங்கிறது உதவி பண்ணும். கட்டை சாயாமல் இருக்கிற மாதிரி வேர்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா வாழைக்கட்டைக்குள்ளேயே ஒரு ஹார்மோனல் சேஞ்ச் நடக்கும். அது மூலமாகவும் எடை அதிகரிக்கும். இதெல்லாம் காரணங்கள். இப்போ வேர் வளர்ச்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று ஆழமான உழவு. 40 சென்டிமீட்டரில் மண் வந்து கல்லுமா கட்டியுமா இருக்கக்கூடாது. மண் நல்லா பொலப்பொலப்பாக வேர் வளர்றதுக்கு தேவையான ஒரு சூழ்நிலையோடு இருக்கணும். ரெண்டாவது, வளர்ச்சி ஊக்கிகளை பயன்படுத்துறது. வேம் ரூட்ஸ்மேட் ப்ரோ ஏக்கருக்கு 10 கிலோ, பிளாக் பூஸ்டர் ஏக்கருக்கு 2 கிலோ, ஒரு 200 கிலோ குப்பை இல்லை மண்ணோட கலந்துட்டு செடிக்கு செடி வைக்கணும். வச்சுட்டு தண்ணி கொடுக்கணும். இதனால் மண்ணுக்கு கீழே ஒரு வலைப்பின்னல் அமைப்பு உருவாகும். அதனால் சத்துக்கள் அப்படிங்கிறது வாழைக்கட்டைக்கு போதுமான அளவுக்கு கிடச்சி வேரோட எண்ணிக்கையை இது தூண்டி விட ஆரம்பிக்கும். ஸோ சுற்றி வேரோட எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோவோட சுருக்கம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது இல்லாமல் வாழைக்கட்டையில் உங்களுக்கு வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் நம்மளோட மேலே இருக்கிற இலவச ஆலோசனை எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இயற்கை உரங்கள் தேவைப்பட்டாலோ, இந்த ரூட்ஸ் மேட் ப்ரோ இல்லை பிளாக் பூஸ்டர் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னாலும் மேலே உள்ள நம்பருக்கே கால் பண்ணுங்கள். ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை பற்றியும் பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.